அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நூல் பரிந்துரை ராஜேஷ்குமார் அவர்களின் அது இது எது அப்படின்னு ஒரு கதை. பயங்கர த்ரில்லரான கதை அப்படின்னு தான் சொல்லணும். ஆரம்பிக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு ஏழ்மை குடும்பத்துலேருந்து ஆரம்பிக்கிற மாதிரி தெரியும். ரொம்ப அப்படியே கஷ்டப்படுற ஃபேமிலி அப்படி ஜோதிடம் அது இதுன்னு சொல்லிட்டு அதுக்கு அடுத்து அவர் ஒரு மூணு பாகமாக அந்த புக்கை வந்து பிரித்து அப்படியே சாப்டர் வைஸ் கொண்டு போகிறாரு. அவ்வளோ ஒரு டேர்னிங் பாயிண்ட்டு ஒரு ஒரு சாப்டர்லேயும். அடுத்து என்ன சொல்ல போகிறாரு, அடுத்து என்ன சொல்ல போகிறாரு அப்படின்ட்டு ஒரு எழுபத்தாறு பக்கம்தான் இந்த கதை. ஆனால் செம்ம சுவாஸ் சுவாரஸ்யமாக இருந்தது இந்த கதை. நம்ம வந்து அதை எடுத்தால் படிச்சுட்டு தான் வைக்கணும் அப்படின்ற அளவுக்கு பயங்கர டேர்னிங் பாயிண்ட்டோட இந்த கதையை வந்து எழுதுகிறார். அவ்வளோ சிறப்பாக இருந்தது. அந்த ரொம்ப ஏழ்மையான குடும்பம் மாதிரி ஒரு கதையை கொண்டுன்னு போய் கடைசியாக அவர் ஒரு முடிச்சிருப்பார் பாருங்க, செம்ம த்ரில்லிங்காக இருந்துச்சு. அப்படி ஒரு டேர்னிங் பாயிண்ட்டு. இந்த புக்கை கண்டிப்பாக வாங்கி சுவாரஸ்யமாக கதை படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு, ட்விஸ்ட் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த கதை ஒரு பயங்கர கிஃப்டட் கதை அப்படின்னு தான் சொல்லணும். அவ்வளோ சிறப்பாக இருக்குது இந்த புக்கு. கண்டிப்பாக எல்லோரும் வாங்கி படித்து என்ஜாய் பண்ணுங்கள். நன்றி.